மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். பாஜகவினுடைய மூத்த தலைவர், ஆர்எஸ்எஸ்ஸின் முக்கியமான பொறுப்பாளர், அமைச்சர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர், ஒரு மாநிலத்தினுடைய பாஜக அடையாளம், அப்படிப்பட்ட நபரை உடனடியாக கட்சியிலிருந்து நீக்க வேண்டும், அவர் மீது தேச துரோக வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று மக்கள் மிகப்பெரிய கொந்தளிப்புடன் கூடிய போராட்டங்களை முன்னெடுக்க துவங்கியிருக்கிறார்கள். என்ன காரணம்? உங்களுக்கெல்லாம் தெரியும், india pakistan போர் பதட்டம் நிலவிக் கொண்டிருந்த சூழலில் இரண்டு பெண்மணிகள் இந்திய மனங்களின், அதாவது இந்திய இதயங்களில் நீங்காமல் இடம் பிடித்தவர்கள். ஒருவருடைய பெயர் சோஃபியா குரேஷி, இன்னொருவருடைய பெயர் வியோமிகா சிங், இல்லையா? இந்தியாவினுடைய முப்படைகளில் மிக முக்கியமான பொறுப்பை வகிக்கக்கூடிய இரண்டு வீரமான பெண்மணிகள். இவங்க தான் அடிக்கடி வந்து தொலைக்காட்சிகளின் வாயிலாக போர் சூழல்ல என்னென்ன நடந்துட்டு இருக்கு, இந்தியா எப்படி தீவிரவாத முகாம்களை அழித்து கொண்டிருக்கிறது போன்ற தகவல்களை தொடர்ந்து சொல்லி கொண்டிருந்தவர். நம்ம எல்லாம் பார்த்திருப்போம். இதுல சோஃபியா குரேஷி என்று சொல்லக்கூடிய அந்த மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரியை இந்த பாஜகவினுடைய அமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறான் அப்படின்னா, இவங்க வந்து பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுடைய சகோதரியா, பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுடைய சகோதரியாக இருக்கக்கூடிய சோஃபியா குரேஷியை வைத்தே மோடி பயங்கரவாதிகளை அழித்திருக்கிறார் பாருங்கள் அப்படின்னு ஒரு செய்தியை இவன் வெளியிட்டிருக்கிறான். உங்களுக்கு ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதாவது இந்தியாவினுடைய இந்திய இராணுவத்தினுடைய தியாகம், இந்திய இராணுவத்தினுடைய செயல்பாடுகள், அவர்களுடைய அளப்பரிய சாதனைகள், இதையெல்லாம் கொச்சைப்படுத்தக்கூடிய நபர்களாக யார் இருப்பாங்க? ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கும்பலில் இருக்கிறவன் தான் அதை பண்ணிக்கிட்டு இருப்பான், சரியா? அதில் ஒருத்தனாக தான் இந்த நபர் இருக்கிறான். இவன் யார் அப்படின்னா, மத்திய பிரதேசத்தினுடைய அமைச்சர் பொறுப்பில் இருக்கக்கூடிய விஜய் ஷா என்று சொல்லக்கூடிய நபர். இவன் எட்டு முறை எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறான். பாருங்களேன், எட்டு முறை இவ்வளவு ஒரு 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 மோசமான ஒரு மதவெறி அரசியலை சொல்லிக் கொண்டிருப்பவனை எப்படித்தான் மக்கள் தேர்ந்தெடுத்தார்கள் என்று தெரியவில்லை. இவன் சொல்றான், பெகல்காமில் பயங்கரவாதிகள் வந்து தாக்குதல் நடத்தினார்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்களுடைய குங்குமத்தை அழித்தார்கள். அப்படி அழித்தவர்களை அவர்களுடைய சகோதரிகள், அவர்களுடைய சகோதரியை வைத்தே மோடி பழிவாங்கி விட்டார் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு பெண்மணிகளுடைய பெயரை சொன்னேன், ஒன்று வியோமிகா சிங், இன்னொன்று சோஃபியா குரேஷி. ஏன் சோஃபியா குரேஷியை பத்தி மட்டும் இந்த விஜய் ஷா என்று சொல்லக்கூடிய பாஜகவுடைய அமைச்சர் சொல்றான் அப்படின்னா, சோஃபியா குரேஷி ஒரு முஸ்லீம், அவங்க ஒரு முஸ்லீம் பெண்மணி. முஸ்லீம் அப்படிங்கிறதுனால பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுடைய சகோதரியாம் அவர். அதனால மோடி அவரை வைத்தே அவர்களை பழிவாங்கி வைத்து விட்டார் என்று சொல்கிறார்கள். இந்த நொடி வரையிலும் அவர் மீது எந்த விதமான நடவடிக்கையை மோடியோ அமித்ஷாவோ எடுக்கவில்லை.
இவரை ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் உடனடியாக இவர் மீது தேச துரோக வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்றும் மல்லிகார்ஜுன கார்கே, காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு. மத்திய பிரதேசத்தில் பல்வேறு இடங்களில் ஒரு மிகப்பெரிய அளவில் போராட்டம் வலுத்து கொண்டிருக்கிறது. இந்த அயோக்கியத்தனமான பேச்சுக்கு மிகப்பெரிய அளவிலான போராட்டங்கள் இன்றைக்கு எழுந்து கொண்டிருக்கிறது. பாருங்களேன், சோஃபியா குரேஷி என்ன முஸ்லீமாவா இந்திய மக்கள் பார்த்தார்கள்? அவர் இந்தியாவினுடைய வீரம் செறிந்த பெண், இந்தியாவினுடைய படைகளை முன்னின்று நடத்திய ஒரு பெண் இல்லையா? அவர் இந்திய பெண். அப்படிப்பட்டவரை என்ன சொல்றான்? அவங்க முஸ்லீமா இருக்கிறதுனால பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுடைய சகோதரியா. எவ்வளவு இருக்கும் பாருங்க, எப்படிப்பட்ட வேலைகளை. போர் பதட்டம் முடிந்து இந்தியா அமைதியான நிலைமைக்கு திரும்பி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அதை வைத்து என்னெல்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிறத ஆர்எஸ்எஸ் காரன் திட்டம் போட்டு செஞ்சிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். நான் மீண்டும் சொல்றேன், இந்த நொடி வரையிலும் இவ்வளவு மோசமான விஷயத்தை பேசிட்டு இருக்கிற அவன் மீது ஒரு சிறு நடவடிக்கை கூட இந்த நேரம் வரையிலும் எடுக்கப்படவில்லை. அவன் ராஜினாமா செய்யணும்னு சொல்றாங்க. இவன் சாதாரணமான ஆளெல்லாம் கிடையாது. இவன் மத்திய பிரதேசத்தினுடைய முன்னாள் பாஜகவினுடைய முதல்வராக இருந்த சிவராஜ் சிங் சௌகானுடைய மனைவி சாதனா சிங்கை பற்றி மிக மோசமாக பேசியிருந்தான். இதனால இவன் ரெண்டாயிரத்தி பதிமூணுல கட்சியிலிருந்து தூக்கி எறியப்பட்டவன். இவனுடைய பொறுப்புகளெல்லாம் தூக்கி எறிஞ்சாங்க. ஆனால் இவன் எட்டு முறை திரும்ப திரும்ப அங்கே எம்எல்ஏ ஆனதுனால பாஜகவுக்கு எப்பவுமே அதிகாரம் தான் முக்கியம், ஆள் எப்படி இருக்காங்கன்னு முக்கியம் இல்லை. மக்கள் மத்தியில் ஏதாவது ஒன்று பண்ணி வின் பண்ணுறவனாக இருந்தால் அவனை வந்து திரும்ப திரும்ப சேர்த்துக்குவான். அவன் கொலைக்காரனாக இருக்கலாம், கொள்ளக்காரனாக இருக்கிறான், அவன் சமூக விரோதியாக இருக்கிறான், அதெல்லாம் பாஜகவுக்கு ஒரு பிரச்சனையே இல்லை. இதான் அவங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு அயோக்கியனாக இருக்கிறான். உங்களுக்கு தெரியும், இதே மாதிரியான சம்பவங்கள் இது ஒன்று மட்டும் இல்லை, நிறைய நடந்திருக்கு. கப்பற்படை தளபதியினுடைய மனைவி இல்லையா, அவங்க என்ன சொன்னாங்க? பயங்கரவாதிகள் தண்டிக்கப்பட வேண்டும், ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் யாரும் இதனால் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. பாதிக்கப்பட்ட, அதாவது இறந்து தன்னுடைய கணவர் இறந்து கொஞ்ச நாள்லே, திருமணம் முடிஞ்சு கொஞ்ச நாள்லே இறந்து போனாங்க. இறந்து போனவங்களுடைய மனைவி ஜெய்ஹிந்த் சொல்லிட்டு இந்த வார்த்தையை சொல்றாங்க. உடனடியாக ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்கள் என்ன சொன்னாங்க என்ன சொன்னாங்க உடனடியாக அவரை இவங்க வந்து முஸ்லீம் ஆதரவாளர், ஜேஎன்யூவில் படிக்கும்போது முஸ்லீம்களுக்கு ஆதரவாக செயல்பட்டவர் அப்படி இப்படின்னு சொல்லி அவர் மீது எவ்வளவு பெரிய அவதூறுகளை அள்ளி தெளித்தார்கள். இதெல்லாம் நடந்ததா இல்லையா? கேரளாவில் ஆரத்தி ஆரத்தின்னு சொல்லக்கூடிய பெண்மணி அவங்க என்ன சொன்னாங்க? அவங்க அப்பாவை இழந்தாங்க. அவங்க அப்பா ஒரு பிஜேபிக்காரர், நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க, அவர் ஒரு பிஜேபிக்காரர். ஆரத்தி அப்பாவை இழந்துட்டாங்க. கேரளாவுக்கு வந்து பத்திரிகையாளர் சந்திக்கிறாங்க. அப்போது சொல்கிறாங்க, எனக்கு என்னுடைய தகப்பனாரை இழந்துட்டேன், ஆனால் எனக்கு ரெண்டு சகோதரர்கள் கிடைத்தார்கள், ரெண்டு காஷ்மீரி சகோதரர்கள், ரெண்டு முஸ்லீம்கள் எனக்கு சகோதரர், என்னுடைய உயிரை காப்பாற்றியது அவங்க தான் அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக ஆர்த்தி மேலே இதே ஆர்எஸ்எஸ் பாஜகவினர் என்னென்னா சமூக ஊடகங்களில் எவ்வளோ பெரிய அவதூறுகளை சொன்னார்கள். இதெல்லாம் நம்ம பார்த்தோம். சமீபத்தில் உங்களுக்கு தெரியுமே, விக்ரம் மிஸ்ரி, விக்ரம் மிஸ்ரியை பற்றி என்ன சொன்னாங்க? அவர் என்ன பண்ணார்?
இவ்வளவு பதட்டமான சூழல்லையும் எவ்வளவு அழகாக இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணார். நம்முடைய சமூகம் பதட்டம் அடையக்கூடிய, இந்திய சமூகம் பதட்டம் அடைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறது அப் அப்படிங்கிறதுக்காக போர் சூழல்ல கூட எவ்வளவு அழகாக அவர் வந்து பல விஷயங்களை எடுத்து கொடுத்து கொண்டிருந்தார் என்பது தெரியும். அப்படிப்பட்ட ஒரு அதிகாரி, அவர் ஒரு காஷ்மீரி பண்டிட், காஷ்மீரி பார்ப்பனர். அப்படிப்பட்ட நபரையே ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கும்பல் எப்படியெல்லாம் பேசினார்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ இப்போ என்னன்னா, சோஃபியா குரேஷி என்று சொல்லக்கூடிய முப்படைகளில் மிக முக்கியமான பொறுப்பில் வகிக்கக்கூடிய ஒரு உயர் அதிகாரியை கொச்சைப்படுத்தி இருக்கக்கூடிய சங்க பரிவார கும்பலை சார்ந்தவன் மீது தேச துரோக வழக்கு பதிவு செஞ்சு அவனை நிரந்தரமாக சிறையில் அடைக்க வேண்டும் என்கிற இந்திய மக்களுடைய கோரிக்கைக்கு மோடியும் அமித்ஷாவும் செவி சாய்க்க வேண்டும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இதை வைத்து, ஏன்னா பெகல்காமில் பயங்கரவாதிகள் தாக்கல் நடத்துனாங்க, அதை வைத்து இங்கே பல்வேறு கலவரங்களை செய்வதற்கு திட்டம் போட்டு கொண்டிருந்த சங்க பரிவாரங்களுக்கு எதுவும் நடக்காம போனது. ஏன்னா இந்திய மக்களுடைய ஒற்றுமை அப்படி இருந்தது. பாதிக்கப்பட்டவர்களே சொன்னாங்க, எங்களை காப்பாற்றினது எல்லாமே முஸ்லீம்கள் தான். முஸ்லீம்கள் இல்லாமல் இருந்திருந்தாங்கன்னா அவ்வளோதான். காஷ்மீரி முஸ்லீம்கள் மட்டும் தகுந்த நேரத்தில் வராமல் இருந்தால் இதல்ல, வேற விஷயங்கள், வேற பல விஷயங்கள் நடந்திருக்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போது இங்கே இருக்கக்கூடிய சங்கிகளுக்கு அது பலத்த அடியாக இருந்தது இல்லையா? இப்போ விடுற மாதிரி இல்லை, திரும்ப திரும்ப இந்த மாதிரியான விஷயங்களை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இதை இந்திய சமூகம் தடுத்து நிறுத்த வேண்டும். நம்முடைய ஒற்றுமையின் மூலமாக சங்கிகளை, சங்கிகளுடைய சித்தாந்தத்தை நொறுக்க வேண்டும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.